ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான சாக்லேட் கேக் தாங்க பார்க்க போகிறீங்க. அதுவும் ரவையை வச்சு சாக்லேட் கேக்காக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது குட்டீஸ் மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கும் அவ்வளோ விருப்பமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து மெயினாக டபுள் ரோஸ்டட் ரவான்னு கடையில் கிடைக்கும் இல்லையா, அதை வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு அது 250 ml கப்பில் வந்து நல்லா ஃபைன் பவுடரை ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிராக, ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா கேக் நல்லா இருக்காது. அதனால் புளிக்காத ஃப்ரெஷ்ஷான தயிர் வீட்டில் ஊற்றி வைப்போம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அதோட அரை கப்பு சீனி எடுத்துக்கலாம். இப்போ சீனியை வந்து பவுடர்லாம் ஆக்க வேணாங்க, அப்படியே நம்ம சுகர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து இந்த தயிரும் சீனியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா வந்து சீனி நல்லா கரையணும், அது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்ட பின்னாடி ஒரு 1/4 கப்பு ரீஃபண்ட் ஆயில், எந்த வாசனை இல்லாத எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பவுடராக்கி வச்சுருக்கோம் இல்லையா ரவை, அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஃப்ரெண்டு வந்து போஸ்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க ரவா கேக்கு, அவங்களுக்காக இது மெயினாகவே. இதெல்லாம் நல்லா கலந்துட்டு அதோட வந்து இப்போ என்ன செய்யலான்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இது மாதிரி மூடி வைக்கணும்னா ரவையில் வந்து அந்த எல்லா இதுவும் சேர்ந்து நல்லா ஊறி நல்லாயிருக்கும். அதோட இப்போ மூடி எடுத்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து கொக்கோ பவுட்ரு இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ எல்லாம் ஆன்லைன் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அந்த கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஜலிச்சு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு சன்னி வச்சு இது மாதிரி நல்லா வந்து ஜலிச்சுக்கோங்க. அதோட இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. அது இப்போ வந்து நம்ம வந்து மைதா வந்து ஒரு அரை கப்பு சேர்த்துக்கிட்டேன். அப்படி நம்மளுக்கு மைதா விருப்பம் இல்லைன்னா கோதுமை கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவே இதோட ஜலிச்சுக்கோங்க. அதோட ஒரு பிஞ்சு சால்ட்டையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ நம்ம என்ன செய்யலான்னா காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, அது ஒரு 1/4 கப்பு திக்கான பால், அது 1/4 கப்பு இதோடு சேர்த்துக்கிட்டேன்.
இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த பாலாக இருந்தாலும் சரி, தயிராக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாமே ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க கேக் செய்யவன மட்டும். அதே மாதிரி பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாமே அப்படி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் இல்லையா, ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து வந்து மேடையில் வச்சுட்டு இது மாதிரி செஞ்சுக்கிறலாம். அதோட வந்து கொஞ்சம் திக்காக இருந்துச்சு ஒன்றா பேட்டர், அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மறுபடியும் நான் பால் சேர்த்துக்கிட்டேன். ஸோ டோட்டல் வந்து 1/4 கப்பு ப்ளஸ் 2 டேபிள் ஸ்பூன் பால், அது மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அதோட வீட்டில் சாக்லேட் எசன்ஸ் அப்படி இல்லாட்டிக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கலாம், பைனாப்பிள் எசன்ஸ் சேர்க்கலாம். சாக்லேட் எசன்ஸ் சேர்க்கவும்னா ஒன்றும் கொஞ்சம் டேஸ்ட்டு சாக்லேட் டேஸ்ட்டில் வரும். அதனால் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சாக்லேட் எசன்ஸையும் சேர்த்துட்டு இப்போ எதில் வந்து நம்ம கேக் ஊற்றி வைக்க போகிறோமோ அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெயை நல்லா தடவிட்டு மைதா மாவோ கோதுமை மாவோ எந்த மாவானாலும் சரி கொஞ்சோண்டு போட்டு நல்லா டஸ்ட் பண்ணி ஊட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு கேக் நல்லா ஒட்டாமல் வரும். வீட்டில் வந்து பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா பட்டர் பேப்பர் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் இல்லை, ஸோ நான் இது மாதிரி தான் செஞ்சுப்பேன். அதோட இந்த பேட்டர் எல்லாத்தையும் நல்லா ஊற்றிக்கிறலாம். இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இது மாதிரி கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் கேக்கு நல்லா வந்து நல்லா உப்பி நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து ஒரு 7-8 ஆல்மண்ட்ஸ் இருக்குல்ல, பாதாம் பருப்பு, அதை வந்து இது மாதிரி நீட் நீட்டமாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் பார்க்கவும் சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதோட ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்டை வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த பேனை வந்து கேக் டீ நான் வச்சுட்டேங்க. அதோட ஒரு 35 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சோம்னா சூப்பராக கேக் நல்லா வெந்துடும். அதோட ஒரு டூத்பிக் வச்சுட்டு நல்லா இன்செர்ட் பண்ணி பார்த்தோம்னா நல்லா கேக் வெந்துருச்சு. அதோட நல்லா ஆறிட்ட பின்னாடி கேக்கை இது மாதிரி திருப்பி போட்டோம்னா சூப்பராக வந்துடுங்க, ஒட்டாமல் வந்துடும். இப்போ நம்ம நறுக்கி பீசஸ் போட்டு சாப்பிட்டுக்கரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. இது மாதிரி நீங்களும் இதே நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்களேன். வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் ரொம்ப பாராட்டுவாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சூப்பரான ரவா கேக், அதுவும் சாக்லேட் ரவா கேக் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் அண்ட் டேக்.